இன்றைக்கு புதுச்சேரியில் மாறி மாறி மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வரும். ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு தேவையான நிதி வழங்குவது கிடையாது. இங்க தேவையான நிதி இருந்தால் தான் இந்த புதுச்சேரியை டெவலப் பண்ண முடியும். இது ஒரு சுற்றுலா மையம். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது ஒரு சிங்கப்பூர் போல இந்த புதுச்சேரி மாற்றி அமைக்கப்படும். இந்த பகுதி கூட 90 ஏக்கர் சொன்னாங்க. உப்பளம் பக்கத்தில் உப்பளம் அந்த பக்கத்தில் 150 ஏக்கர் இருக்குது. ஒரு அற்புதமான இன்றைக்கு ஒரு கண்காட்சி அமைக்கப்பட்டு இன்றைக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த அமைப்பை ஏற்படுத்த முடியும். புதுச்சேரி இந்த நகரத்தை ஒரு அழகான நகரமாக உருவாக்க முடியும். ஆனா பல ஆண்டு காலமாக காங்கிரஸ், திமுக, என்ஆர் காங்கிரஸ் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் மத்தியிலையும் காங்கிரஸும் ஆட்சிக்கு வருது, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருது. ஆனால் யூனியன் பிரதேசமாக இருக்கின்ற அந்த பாண்டிச்சேரியை யாரும் பார்ப்பதில்லை. இதனால ஏற்கனவே எப்படி இருக்குதோ அதே போலதான் இப்போ இருக்குது. ஆகவே சுற்றுலா வளர்ச்சி பெறுவதற்கு அனைத்து வசதிகளும் கொண்ட நகரம் புதுச்சேரி நகரம், புதுச்சேரி மாநிலம். ஆகவே இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு துணிச்சல் அதிமுக கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதோட இன்றைய தினம் மத்திய அரசாங்கம் டீசல் பெட்ரோல் விலை உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு கச்சா எண்ணெயுடைய விலை குறைஞ்சாலும் கூட இன்றைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெய் விலை மிக மிக குறைவு. அப்படி குறைந்த கச்சா எண்ணெயை கூட இன்றைய தினம் அதிகமான வரி போட்டு இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலை விற்கிறாங்க.
எரியுதுண்ணா, ஏதோ எரியுதுண்ணா, ஏதோ பத்தி எரியுதுண்ணா அங்கே.
எங்க
அது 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 ஒன்று போலீஸ்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. அதோ எரியுது பாருங்க.
தம்பி, அது அங்க பாரு, ஏதோ ஒரு குடிசை என்னமோ எரிஞ்சிட்டு இருக்குது பாரு.
காவல்துறை ஹாஸ்டல், அது ஒரு ஹாஸ்டல் எரியுது.
ஹாஸ்டலா? அப்ப அப்படியே கோருங்க தம்பி, நீங்க ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே வேற, அது வேற, நீங்க அப்படியே கோருங்க, அதை ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரி அமைச்சிருவாங்க. அதனால
அது குப்பை எரிக்கிறானுங்கண்ணா, ஒன்றும் இல்லை.
குப்பையை எரிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா, நீங்க அப்படியே அமருங்க, குப்பையை எரி விட்டுருக்குறாங்க.
கண்காட்சி அமைச்சு முடிச்சுட்டு அடுத்து விமானம்.
அப்படி இந்த பகுதி ஒரு சுற்றுலா மையமாக திகழ வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் எங்க போய் கேட்டாலும் புதுச்சேரி என்று சொன்னால் அது ஒரு சுற்றுலா மையமாக இருக்குது என்று சொல்லுகின்ற அளவிற்கு பெயர் பெற்ற மாநிலம் இந்த புதுச்சேரி நகரம், புதுச்சேரி மாநிலம். அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி நகரத்திற்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, இங்க புதுச்சேரியில ஆட்சிக்கு வந்த காங்கிரசும் சரி, திமுகவும் சரி, என்ஆர் காங்கிரசும் சரி, அதுக்கு உண்டான முயற்சி எடுக்காத காரணத்தினால அதே பழைய நிலையில தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு பல ஆண்டுகளாக மூடிக்கிடந்த சர்க்கரை ஆலையை அண்ணா திமுக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று வந்தவுடனே அதையும் இயக்கப்படும். அதே போல கூட்டு நூற்பாலை அதுவும் திறக்க வலியுறுத்தப்படும். ஏன்னா அதெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. இன்றைக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இதை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால் ஏழை மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மீனவ மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஆக இந்த பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இந்த விலைவாசி குறைப்பதற்கான நடவடிக்கையை மத்தியிலே நாடாளுமன்றத்திலே உங்களுடைய குரல் ஒலிக்கும் அவர் மூலமாக. அப்ப இன்றைக்கு போதைப் பொருள் கடத்தல் தமிழ்நாட்டிலிருந்து பாண்டிச்சேரியிலும் பரவிடுது. இங்கேயும் போதைப் பொருள் அதிகமாக வித்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பெரும்பாலானோர் போதைக்கு அடிமையாகி அவருடைய வாழ்க்கையை சீரழியக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற 2026 இங்க அதிமுக ஆட்சி மலர வேண்டும். 43 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இந்த மாநிலத்தில் ஆண்டு 43 ஆண்டு காலமா இன்றைக்கு காங்கிரஸ், திமுக, என்ஆர் காங்கிரஸ் தான் மாத்தி மாத்தி ஆண்டுகிட்டு இருக்குது. இதனால அந்த மாநில வளர்ச்சி எதுவுமே கிட்டல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் நடந்த காரணத்தில் எப்படி வளர்ச்சி அடைந்ததோ அதே போல புதுச்சேரி மாநிலமும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மாநிலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கு முதல் பிள்ளையார் சொல்லியே நம்முடைய தமிழ்வேந்தன் மூலமாக உங்களுடைய பொன்னான வாக்களை ரெட்டலையில் அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நீங்க அண்மையில் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்களா, இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு ஒரு சிறுமி, 9 வயசு சிறுமியை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செஞ்சிருக்காங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தோம். கடுமையான வேதனையான சம்பவம். இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் இந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை இருக்கின்ற காரணத்தினால இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவள் என்ன செய்வது என்றே தெரியாம ஒரு சிறுமியை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்திருக்க என்று சொன்னால் எவ்வளவு படு பயங்கரம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி இந்த மாநிலத்தில் மலர்ந்தே தீர வேண்டும்.
இன்றைக்கு ஜாபர் சாதிக் என்பவர் அவர் வெளிநாட்டில் போதைப்பொருள் கடத்தியதாக கைது செய்யப்பட்டு போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார். இங்கே பாண்டிச்சேரியில் சில பேருக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்படி இருந்தா கண்டனத்துக்குரியது. காங்கிரஸ் சார்பில் தான் இப்ப இருக்கின்ற எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் போட்டியிடுறார். புதுச்சேரி மாநில அந்தஸ்து பெறுவதற்கு மாநில உரிமை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இவர் எம்பியா இருக்கிறாரு, ஆனால் மீண்டும் அவர் தான் போட்டியிடுவதா தெரியுது. அப்படி இருக்கின்ற இவர் எப்படி இந்த மாநிலத்துக்கு தேவையான நன்மைகளை பெற்று தருவார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே விளையும் பயிர் முறையிலேயே தெரியும் சொல்லுவாங்க. ஆகவே ஒருவர் எப்படி செயல்படார் என்பது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றுகின்ற பொழுது அவரை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு நம்முடைய வேட்பாளர் புதியவர், படித்தவர், இளைஞர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர், சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இப்படிப்பட்ட வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் தான் இந்த மாநிலத்துடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்றவாறு நாடாளுமன்றத்தில் பேசி நமக்காக வாதாடி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி நம்முடைய வேட்பாளருக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழை எளிய மக்கள் ரேஷன் கடை தமிழ்நாட்டில் மூல முடுக்கல ரேஷன் கடை நாங்கள் திறந்தோம் அதிமுக ஆட்சியில். ஏன்னா ஏழை எளிய மக்கள் அதிகமாக அங்கே ரேஷன் கடையில் போய் தான் விலை குறைந்த அரிசி கிடைக்கும், அங்கே எண்ணெய் கிடைக்கும், சர்க்கரை கிடைக்கும், இன்னும் பல பொருட்கள் ரேஷன் கடை மூலமாக கிடைக்குது. ஆனால் இங்கே 10 ஆண்டு காலமாக முடக்கி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் பொருள் வழங்கக்கூடிய ரேஷன் கடையை மூடி வச்சிருக்கிறாங்க. அதை மீண்டும் திறக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி புதுச்சேரியிலே மலர வேண்டும். இது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு ரேஷன் கடை மூலமாகத்தான் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு நேரடியாக அரசாங்கம் வழங்குகின்ற பொருள் மலிவு விலையில போய் சேரும். அண்ணா இன்னைக்கு தமிழ்நாட்டில் விலையில்லா அரிசி அம்மா இருக்கும்போதே கொடுத்தோம். இன்றைக்கு அதிமுக அரசு இருக்க வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தது. அதே போல எண்ணெய் குறைஞ்ச விலையில கொடுக்குறோம், சர்க்கரை குறைஞ்ச விலையில கொடுக்குறோம். இப்படி புதுச்சேரி மாநிலத்திலும் எல்லா கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக அந்த அத்தியாவசிய பொருள் கிடைப்பதற்கு நம்முடைய ஆட்சி புதுச்சேரியிலே மலர வேண்டும் என்று நேரத்திலே குறிப்பிட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr, இதயம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய கட்சி. பல்வேறு சோதனைகளை சாதனைகளாக்கி இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரியிலும் ஆட்சி செய்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இன்றைக்கு இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது 2014 இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே 3வது பெரிய கட்சியாக நாம் திகழ்ந்தோம். அத்தனை வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தாங்க. கிட்டத்தட்ட 37 நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்ற அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். தமிழகத்தின் சார்பாக, அதிமுகவின் சார்பாக 37 நாடாளுமன்ற சிறப்பான முறையில் செயல்பட்டார்கள். தமிழ்நாட்டுக்கு எது வேண்டுமானாலும் குரல் கொடுத்தார்கள். அதே போல நம்முடைய சகோதரர் ஜி தமிழ்ச்செல்வன் அவர்களும் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்திலே இருக்கின்ற நம்முடைய வேட்பாளர்கள், கூட்டணி வேட்பாளர் அவர்களும் வெற்றி பெற்று இருவரும் கிட்டத்தட்ட 40 நாடாளுமன்றத்திலே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து புதுச்சேரி மாநிலத்திற்கு தனி மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நேரத்திலே தெரிவித்து, இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை பேரும் மிகச் சிறப்பாக எழுச்சியாக இங்கே உங்களை பார்த்தேன். வருகின்ற போது நெடுவிலையும் மக்கள் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 5 மணிக்கே வரலான்னு தான் இருந்தேன். இங்கே வரும்போது சென்னையிலிருந்து இங்கே வர்றதுக்குள்ள நிறைய போக்குவரத்து நெரிசல், அதனால தான் காலதாமதம் ஆச்சு. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் ஜி தமிழ்ச்செல்வன் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றேன். அவர் தமிழ்வேந்தன் அவர்கள் உங்களுக்காக பாடப்படக்கூடியவர். ஜி தமிழ்வேந்தன் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் எண்ணி அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.